Makkamishi.
Hi friends, என் பேர் ஆராதனா. நான் இன்னைக்கு உங்களுக்கு கரும்புல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்ல போகிறேன். இதில் ஆல்ஃபா ஹைட்ராக்சி அமிலம் அதிகமாக உள்ளதால் சருமத்தை பளபளன்னு வச்சுக்கும். இதில் ஃபோலிக் ஆசிட் மற்றும் விட்டமின் பி சத்து அதிகமாக உள்ளதால் குழந்தைகளின் நரம்பியல் குறைபாடுகளை தடுக்க உதவும். இதில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் பற்களை வலுவாக்கும். இதில் இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுவாக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தினமும் கரும்புச்சாறு குடிப்பதால் செரிமானத்தை மேம்படுத்தும், மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். இதில் உள்ள இரும்பு, கால்சியம், மெக்னீசியம் மற்றும் மாங்கனீஸ் சத்துக்கள் உடலில் புற்றுநோய் செல்களை அழிக்க உதவும். கரும்புச்சாறு குடிப்பதால் உடலின் ஆற்றலை அதிகரிக்கும், கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். கரும்புச்சாறு குடிப்பதால் இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்தும். தினமும் கரும்புச்சாறு குடிப்பதால் உடலில் நீரிழப்பை எதிர்த்து போராடும், பித்தத்தை சமநிலையில் வைக்க உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Makkamishi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.